Hi friends, welcome to my channel. இது என்னோடய first long video vlog. First எந்திரிச்சோடனே வந்து பால் பேக்கெட் எடுக்கிறது தான். ஏன்னா 4 o'clock போல் போட்டுருவாங்க. அதையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுட்டேன். நான் எந்திரிக்கவே ஒரு 5:20 போல் ஆயிடுச்சு. மார்னிங் கிச்சனுக்கு வரும்போது இப்படி கிச்சன் நீட்டாக இருந்தால் பார்க்குறதுக்கோ ஒர்க் பண்ணுறதுக்கோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நைட் எவ்வளோ லேட் ஆனாலும் இப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போகிறது. இந்த லேசினஸ் இருக்கும், சில டைம் லேசினஸ் இருக்கும். அதையும் பார்க்காம மார்னிங் எந்திரிச்சு எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சோன்னா அந்த லேசினஸ்ஸே போயிடும்.
கிச்சன் டஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு குட்டி டஸ்ட்பின் வச்சுருக்கேன். சரி, அதுக்கு கவர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்தாச்சு.
நான் முன்னாடி இந்த மாதிரி ஆங்கிள் செட் பண்ணி வீடியோ எடுத்ததில்லை, இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இதில் ஏதாச்சும் நிறைய குறை இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போது பார்க்குறது என்னோடய மார்னிங் vlog video. நான் எந்திரிச்சதுக்கப்புறம் கிச்சன் வர்றதுக்கு ஒரு 5:20 ஆகிடும். வந்து ஃபஸ்ட்டு நேற்று கழுவி வச்ச பாத்திரம்லாம் எடுத்து அதை அந்த இடத்துல வச்சுடுவேன். அப்படி பண்ணாலே ஏதோ கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்
லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் முன்னாடி இந்த மாதிரி ஆங்கிள் செட் பண்ணி வீடியோ எடுத்ததில்லை, இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இதில் ஏதாச்சும் நிறைய குறை இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பார்க்குறது என்னோடய மார்னிங் vlog video.
மாவு அரைக்கலாம் நேற்று நைட்டே அரிசி ஊற வச்சாச்சு. சரி, அதையும் ஒரு பக்கம் கிரைண்டரில் போட்டோன்னா அது பாட்டில் ஒரு பக்கம் அரைஞ்சிட்ருக்கோம். நம்ம குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எப்பயுமே கிரைண்டர் உள்ளே தான் வைப்பேன். மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மி என்னோடய கவுண்டர் டாப்பில். அதனால் நான் கபோர்டில் வச்சுப்பேன். கிரைண்டர் அண்ட் மிக்சி ரெண்டுமே கபோர்டில் தான் வச்சுருப்பேன் நான். மாவும் ஒரு பக்கம் ஆட்டை போட்டுட்டோன்னா அது பாட்டில் அரைஞ்சிட்ருக்கும். நம்ம குக்கிங் வேலையை என்னோடய பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணணும், அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோன்னா அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக வேலை பார்க்கலாம். லேட்டாக எந்திரிச்சா ஹரிபரியாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காகவே அலாரம் வச்சு எந்திரிச்சிடுறது. 5 o'clock எந்திரிச்சிட்டா அப்படியே பொறுமையாக எல்லா வேலையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போ எப்படி எந்திரிப்பீங்க, காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நைட்டு அரிசி ஊற வைக்கும் போதே அது கூட வெந்தயமும் ஊற வச்சுருந்தேன். அதை சேர்க்க மறந்துட்டேன். சரி அதையும் சேர்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்க்கு சென்னா மசாலா செய்யலான்னு நைட்டே மூக்கடலையை ஊற வச்சுருந்தேன். சரி அதையும் வேக போட்டுட்டோன்னா அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கும். அதனால் அதையும் வேக போட்டாச்சு. அது கூடவே லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு அரிசியும் கழுவி வச்சாச்சு ஒரு பக்கம். ரெண்டும் பேரலாக அப்படியே ஒரே ஒரு சைடு பண்ணோன்னா ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம். வெளியிலலாம் கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்தது. என் பையன் பார்க்குக்கு போயிட்டு வந்து மண் அப்படியே கொட்டி வச்சிருந்தான். சரி அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்லிப்பர்ஸ்லாம் எடுத்து கபோர்டில் வச்சுட்டு பெருக்கி விட்டுட்டேன்.
அதுக்குள்ளே சென்னாக்கு விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி அதுக்குள்ளே அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்க ஆரம்பித்தாச்சு.
அதுக்குள்ளே சாதமும் வெந்துருச்சு. சரி அதையும் வடிகட்டிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. நான் எப்போயுமே இப்படி கையில் தான் வடிப்பேன். குக்கரில் வடித்து ரொம்ப நாளாச்சு. மேரேஜ்க்கு முன்னாடி குக்கரில் வடித்தேன். மேரேஜ்க்கு அப்புறம் இப்போ வரைக்கும் குக்கரில் வடித்ததே கிடையாது. கையில் தான் வடிச்சிட்ருக்கேன். ஒரே சவுண்டு, குருவிங்க சவுண்டு வந்து பார்த்தா எல்லா குருவியும் ரவுண்டு ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி கத்திட்டு இருந்ததுங்க. காலையில் அந்த சவுண்டு கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஸ்க்ரீனெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டா வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கும்.
அதுக்குள்ளே என் பையனும் என் ஹஸ்பண்டும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. சரி, என் பையனுக்கு ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் கொடுத்துருவேன். எப்பயுமே காலையில் வார்ம் வாட்டர் கொடுத்துருவேன். என் ஹஸ்பண்டுக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் சும்மா பேசிகிட்டு இருப்போம். இது டெய்லி எங்களுக்கு ஒரு ரொட்டீன். மார்னிங் ஒரு 15 to 20 minutes இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். என் பையனும் ஜாலியாக பேசுவான், நாங்களும் ஜாலியாக பேசிட்டு அவனும் சொல்லுவான் முந்தின நாள் ஸ்கூலில் என்ன நடந்துச்சு எல்லாம் சொல்லிவிட்டு அவனை நாங்கள் சும்மா கிண்டல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாலியாக பேசிகிட்ருப்போம். இங்கே மாவும் ஒரு சைடு அரைஞ்சி முடிஞ்சிருச்சு. சரி, அதை எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலான்னு மாற்றி வச்சுட்டேன். நைட் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி ரொட்டி, சென்னா மசாலா அண்ட் லஞ்சுக்கு கருவேப்பிலை சாதம், ஆம்லெட், சென்னா மீதி இருந்துச்சு அதுவும் மாதுளப்பழமும் வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் என் பையனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வச்சுட்டு அவனையும் சாப்பிட வச்சிட்டோன்னா அவ்வளோதான், கிளம்பிடுவான் அவனும். அப்புறம் அவனோட லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்து அவன் பேக்கில் வச்சுட்டு அவனே தான் எல்லாம் பண்ணிப்பான். நான் பேக் பண்ணி மட்டும்தான் வைப்பேன். அவனே எடுத்து எல்லாம் அவனையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்ருவேன். எப்பயுமே ஆன் டைம் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு காலையில் செஞ்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நீட்டாக வாஷ் பண்ணி எப்பயுமே காலையில் யூஸ் பண்ண பாத்திரத்தை காலையிலே வாஷ் பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டேன்னா எனக்கும் வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுருவேன், ஜிங்கில் சேர விட மாட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி, அதையும் வெயிலில் காய வச்சிடலாம். இங்கே கொஞ்சம் வெயில் வரும் அந்த சைடு. அதுக்கப்புறம் கிச்சனையும் அப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதோட ஒரு 11 o'clock மேலே தான் சமைக்க ஆரம்பிப்பேன். இப்படி தான் என்னோடய மார்னிங் ரொட்டீன் போகும். உங்களுக்கு எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.